ஓகே பாய் மாமா குக்கிங். எஸ் சரண், கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம், thank you Charan brother, thank you so much. Hi Kavya sister, இருக்கீங்களா? மாதவன், என்னோட பேர் சுமிப்பா. ஹாய், வாங்க ஸ்கை ப்ளூ தம்பி, welcome. Azhar, என்ன மாறி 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 வர்றீங்க? ஹாய் கார்த்திக். ஃபுல் நேமே சுமி தான்ப்பா. எனக்கு என்ன நேம் இருக்கோ அதை தான் சொல்ல முடியும். ஃபுல் நேம்னா சுமி மாரியம்மா மகா கவி பாரதி உமா மகேஸ்வரி பரமேஸ்வரி லதா அப்படின்னு சொல்ல முடியுமா? என் பேர் என்னவோ அதான் சொல்ல முடியும். Yes Azhar. Dinner sky blue தக்காளி குழம்பு, தக்காளி தொக்கு. மேக்கிங் my husband மாம்சே பண்ணிக்கிட்டு இருக்கார் குக்கிங். தக்காளி தொக்கு சூப்பராக செய்வாங்க. ஏ புறம்போக்கு போடா டேய், பேரை பாரு அரகொரை போடா டேய், பிறந்து வச்சுன்னு வாடா நாயே, போடா தொடப்ப கட்ட. ஏன்டா தமிழேண்டா உங்க அம்மாவை போய் கூப்பிடுறா, போடா டேய் விளக்கெண்ண வந்துட்டானுங்க. ஏ நாயே பேரை ஒழுங்கா வச்சுட்டு வா நாயே முதல்ல, அரகொரை. குக்கிங் பண்றதை காமிக்கணுமா டேடிமா? நீ குக்கிங் பண்றதை காமிக்கணும்னு கேக்குறாங்க ரிக்வெஸ்ட்.
யாரு?
யார் அது? மாதவன் ஒருத்தர் கேக்குறாரு. ஹாய் ஜெய்.
ஓ, மாதவா இல்ல விஜய் மாதவான்னு தெரியல.
அக்கா திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை அக்கா அந்த கமாண்டு. ஐயோ திட்டி பிரயோஜனம் இல்லைதான்ப்பா, என்ன பண்ணி தொலையிறது. லொடுக்கு பாண்டி வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட். ஹாய் சிவா. ரொம்ப டென்ஷன் ஏத்துறாங்க, ரொம்ப ரொம்ப கடுப்பேத்தி பார்க்குறாங்க பிரதர், முடியல. மண்டையை வேணும்னே சூடேத்த வராங்க. நான் ஆர்மியில இருக்கேன் அக்கா. அப்படிங்களா தம்பி?
ட்ரை பண்றேன் சரண் பிரதர், நான் ட்ரை பண்றேன். என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா, ஹாய். கெவின் சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய். அப்படிங்களா மாதவன், ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரீல்ஸ்லாம் இருக்கு, போய் பாருங்க. ஹாய் மா மாரி ஸ்ரீ, ஹலோ. காவியா எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிடலடா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஸ்ரீராம். ஹாய். கண்டிப்பா அக்கா, தேங்க்யூப்பா. காவியா நீங்கள் எந்த ஊர், என்ன பண்ணுறீங்க? சரண்யா நீங்கள் என்ன பண்ணுறீங்கம்மா? நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, அட்லீஸ்ட் இதையாச்சும் கேட்போம். ஹாய் வினோ, welcome. எப்படி இருக்கீங்க? பாட்டுலாம் பாட மாட்டாங்க, யூடியூப் காப்பிரைட் ப்ராப்ளம் இருக்கு, பாட மாட்டேன். ஹாய் வினோ. ஹாய் சதீஷ். பரன் அவன் பேர் ஒழுங்கா இல்லை, பேரே முதல்ல சரியில்லை, அதை என்ன படிக்கிறது எனக்கு தெரியல. அப்படிலாம் பொறுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் என்ன தப்பா வீடியோ போட்டு உக்காந்துருக்கேன், அவன் என்ன வேணா கேட்டா நான் கேட்டுட்டு போறதுக்கு அதெல்லாம் பொறுக்க முடியாது. ஹாய் அண்டி, எப்படி இருக்கீங்க? ஹாய் லொடுக்கு பாண்டி பிரதர், பாண்டி பிரதர் ஓகேங்களா? துபாய்ங்க நான். Hi sister, hi. குச்சி மிட்டாய் பிரதர் welcome. சாப்பிடணும் சங்கர் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சதீஷ் ஹாய். காவியா நானும் ஈரோடு தான். ஹாய் காவியா. மாதவன் கேட்குறாரா? நம்ம சென்னை சிஸ்டர்.